நாடளாவிய ரீதியில் இன்று வெளியான 2023ஆம் ஆண்டுக்கான க.பொ.த உயர்தர பரீட்சையின் கலைப்பிரிவில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த vajana பாலகிருஷ்ணன் என்கின்ற மாணவியின் பெறுபேறு பெரும் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த மாணவி யாழ்ப்பாண மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் நாடளாவிய ரீதியில் 32வது இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஒரு சாதாரண மீன் வியாபாரியின் மகளாக இருந்து தன்னால் இந்த சாதனையை படைக்க முடிந்ததாக அந்த மாணவி கூறியுள்ளார். இது குறித்து அந்த மாணவி மேலும் கருத்து தெரிவிக்கையில், நான் பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பரீட்சையில் கல்வி கற்று 2023ஆம் ஆண்டு க.பொ.த உயர்தர பரீட்சைக்கு கலைப்பிரிவில் தோற்றினேன். கலைப்பிரிவில் தமிழ், நாடகவியல் மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கு 3 ஏ சித்திகளை பெற்றுள்ளேன். நான் saanthai கிராமத்தில் வசிக்கின்றேன். எனது தந்தை ஒரு மீன் வியாபாரி ஆவார். எமது கிராமம் மிகவும் பின்தங்கிய ஒரு கிராமமாகும். எமது கிராமத்திலிருந்து யாழ்ப்பாண ரீதியில் சாதிக்க வேண்டும் என்பதே எனது கனவாக இருந்தது. அதனை இன்று நிறைவேற்றியுள்ளேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். அதி உச்ச புள்ளிகளை பெருமளவுக்கு எவ்வாறு முன்னேற முடிந்தது என்று அந்த மாணவியை கேட்டபோது, அன்றன்று கற்கின்ற விடயங்களை அன்றே வீட்டில் சென்று படிப்பதனால் கஷ்டமில்லாமல் இலகுவாக படிக்க முடியும் என்றும், ஆசிரியர்கள் கற்பிக்கின்ற போது கவனத்தை சிதறவிடாமல் கற்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். எதிர்காலத்தில் உயர் பட்டப்படிப்பு குறித்து அந்த மாணவியிடம் கேட்டபோது, தமிழ் பாட விரிவுரையாளராக வர வேண்டும் என்பதுதான் எனது கனவு என்று கூறினார். தன்னை இந்த நிலைக்கு உருவாக்கிய பெற்றோர், அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இதேவேளை குறித்த மாணவியின் வெற்றியை கொண்டாடுவதற்கு அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவரது வீட்டில் குழுமியிருந்துள்ளனர். மிகவும் பின்தங்கிய ஒரு கிராமமான saanthai கிராமத்தில் சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணின் வெற்றி ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்தையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.